கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த நாடு முழுக்க இன்றைக்கு 23 லட்சம் மாணவர்கள் நீட் தேர்வு எழுதுறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 31 மாவட்டங்களில், சென்னையில் மட்டும் 41 மையங்களில் இந்த நீட் தேர்வு நடக்கிறது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மாணவர்கள் இந்த நீட் தேர்வு எழுதுறாங்க. இல்லை கிட்டத்தட்ட 15,000 மாணவர்கள் அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்தியா முழுமைக்கு நடைபெறக்கூடிய இந்த நீட் தேர்வில் ஏதாவது ஒரு மாநிலத்தில் மாணவருடைய சட்டை பட்டனை கழட்டினாங்க, மாணவர்களுடைய தாலியை கழட்டினாங்க, மாணவியுடைய ஹேர்பின்னை கலட்டினாங்க அப்படின்னு செய்திகள் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இந்த நீட் தேர்வு தொடங்கிய காலம் தொட்டு மாணவியுடைய சட்டை கொஞ்சம் பெரிய சட்டையாக இருந்தால் சட்டை வந்து அறுக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு திருப்பூரில் திருமுருகன் பூண்டி அப்படின்னு ஒரு பகுதியில் நீட் தேர்வு எழுத போன ஒரு மாணவியினுடைய சுடிதாரில் இருக்கக்கூடிய பட்டன், சுடிதாருடைய டிசைனே அது ஒரு பட்டன், வரிசையாக பட்டன் இருக்குது. அந்த பட்டன் போட்ட சுடிதார் அனுமதிக்க முடியாது, நீங்கள் போயிட்டு வேற சுடிதார் அணிஞ்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அங்கே இருக்கக்கூடிய ஒரு காவலர் வண்டியில் இவங்க ஏறி போகிறாங்க. வேற ஒரு சுடிதாரை எடுத்துகிட்டு அவங்க நீட் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதே போல் பல மாணவியருடைய சுடிதார் இருந்த பட்டன் அறுத்தரிக்கப்பட்டிருக்கு. நான் தெரியாமல் கேட்குறேன், இந்த பட்டனில் பிட்டடிக்க முடியுமா? இது என்ன மைக்ரோ சிப் பொருத்தப்பட்ட, ரெட் சிப் பொருத்தப்பட்ட ரோபோவுடைய கண்ணு மாதிரியான பட்டனா? இந்த பட்டன் மூலியமாக அதில் கொஸ்டின் பேப்பரை நுழைச்சி மைக்ரோ சிப்பை உள்ளே வச்சு நீட் தேர்வில் ஃப்ராடு பண்ணி தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு மாணவரோ மாணவியோ நீட் தேர்வை எழுதிடுவாங்களா? நீட் தேர்வை நடத்துவது என்டிவாக, என்டிஆ இருக்கலாம், நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்கிற ஒரு இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
ஆனால் இந்த பரிசோதனை முறை யார் பண்ணுறாங்கன்னா நீட் தேர்வு அலுவலர்களும் காவல்துறை தான் பண்ணுறாங்க. இது யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? மாநில அரசினுடைய தமிழ்நாடு முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில். நீட்டை நீக்கக்கூடிய ரகசியமே எங்ககிட்ட தான் இருக்கு. நாங்கள் சுயாட்சி நாயகர்கள். சுயாட்சி நாயகருக்கு பாராட்டு விழான்னு சொல்லி நேற்று பாராட்டு விழா. இந்த பாஸ்கங்கிற பாஸ்கரன் படத்தில் நான் இப்போ என்ன சாதிச்சுட்டு என்னைய பாராட்டுறீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி ஐயா ஸ்டாலின் பேசிக்கிட்டு இருக்காரு. சுயாட்சி நாயகர்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு நீட்டை நீக்கக்கூடிய ரகசியம் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு நீட்டு விளக்கு கட்டி 80 லட்சம் கையெழுத்து அட்டைகளை வாங்கிட்டு நீட்டுக்கு எதிராக தீர்மானம் போட்டுட்டு நாங்கள் நீட்டை கொண்டு வர மாட்டோம், நீட்டை விட மாட்டோம், நீட்டு மாநில அரசினுடைய உரிமையை பறிக்குது, மாணவியருடைய கல்வி உரிமையை பறிக்குது, மாணவருடைய கல்வி உரிமையை பறிக்குது, மருத்துவ கனவை பறிக்குது, ஏழை எளிய மாணவர்கள் மருத்துவராக முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாவது முறையாக இந்த ஆட்சி வந்த பிறகு நீட் தேர்வு நீங்க நடக்கு. நீட் தேர்வு எழுத போகிற மாணவிகள் வந்து கால்குலேட்டர் கொண்டு போகக்கூடாது, லேப்டாப் கொண்டு போகக்கூடாது, எந்திர வடிவத்தில் கூடிய எந்த ஒரு பொருளையும் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்றது சரி. அதுக்குள்ள வந்து இந்த ஜிப்பெல்லாம் வச்சு ஏதாவது ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லலாம். மோதிரம் போட்டு போகக்கூடாது, கம்மல் போட்டு போகக்கூடாது, செயின் போட்டு போகக்கூடாது. சரி, மோதிரத்தில் ஏதாவது ஒன்று வச்சிருவாங்க, பெரிய டோலாக்கா போட்டு போய் அதுக்குள்ளே ஏதாவது பிட்டை வச்சிருவாங்க அப்படின்னு ஓகே. மூக்குத்தி போட்டு போகக்கூடாதுன்றாங்க. இப்போ மூக்குத்தியோட அளவே வந்து இவ்வளோதான் இருக்கும் மொத்தமே. ஒரு புள்ளி வச்சா மூக்குத்தி. அந்த மூக்குத்திக்குள்ள மூக்குக்குள்ள சொல்லி வச்சிருவாங்களோ, இல்லை மூக்குத்திக்குள்ள ஏதாவது ஒரு மைக்ரோசிப் வச்சிட முடியுமா? எனக்கு புரியலையே உண்மையிலே. இப்படி வடநாடுகளில் இது போல ரெஸ்ட்ரிக்ஷன் எங்கேயாவது நடந்திருக்கான்னு சும்மா கூகுளில் சாட் ஜிபிட்டில் செக் பண்ணி பார்த்தா எதுவுமே இல்லை. வடநாடுகளில் இது போல நீட் தேர்வில் மாணவிகளுடைய உடைகள் அறுத்தரிக்கப்பட்டிருக்கு, கொலுசை அறுக்கப்பட்டிருக்கு. கொலுசை கல்றான். கொலுசில் எப்படியா பிட்டடிக்க முடியும்? கொலுசை எங்கேயாவது பிட்டு அடிச்சிருக்காங்களா? அப்படி உடைகள் வந்து இந்த உடை தான் போட்டு வரணும், இந்த உடை போட கூந்தலை அவுத்து போட்டு அவனுடைய ஹேர்பின்னை கலட்டி, முடிக்கு போடுற அந்த வளையத்தை கலட்டி, எல்லாத்தையும் கலட்டி, மல்லி போச்சுட்டு போகக்கூடாது, ஒரு ரோஸ் போச்சுட்டு போகக்கூடாது, அலங்கோலமாக போகணும். இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணும்போது உளவியலாக எத்தனை மாணவர்கள் எத்தனை மாணவிகள் தொந்தரவடைவாங்க. ஒரு தேர்வு எழுத போகும்போது அவன் நல்ல மனநிலையில், அதுவும் நீட் தேர்வுங்கிறது கடினமான ஒரு தேர்வு, அவன் கிட்டத்தட்ட 2-3 வருஷம் அதுக்கு தயாராகிறான். இப்போ +2 படிச்சிருந்தாலும் 2-3 வருஷம் தயாராகிறான். லட்சக்கணக்கான பேர் வந்து கோச்சிங் சென்டரில் படிக்கிறான். யாருமே கோச்சிங் சென்டரில் போகாமல் +2 முடிச்சுட்டு நேரடியாக அந்த தேர்வை அணுக முடியாதுன்னு சொல்கிறான். அந்த அளவுக்கு கடினமான கேள்விகள் கேட்கப்படுது. அப்படிப்பட்ட தேர்வை ஒரு திறந்த மனநிலை, நல்ல மனநிலை மாணவர் எழுத போனால் அவனை போட்டு முடியை களைச்சி விட்டு சட்டையை கட் பண்ணி பட்டனை அவுத்து சுடிதாரை வந்து இது மாற்று. 2022 சென்னை மயிலாப்பூரில் மாணவியுடைய உள்ளாடையை கலத்த சொல்லி அதில் வந்து எலக்ட்ரிக் இது இருக்குது, ஏதோ ஹூக் இருக்கும் இல்லையா, இயல்புல ஹூக் இருக்கும், ஒரு அந்த ஹூக் இருக்குது, அது எலக்ட்ரிக் டிவைஸில் வந்து இதாவது ஏதோ இரும்பு வச்சுருக்கீங்க, அதை கலட்டுங்கன்னு சொல்லி உள்ளாடைய கழுத்தை சொன்னது எங்கேயுமே நடக்கலை தமிழ்நாட்டை தவிர. தமிழ்நாட்டில் தான் நீட்டுக்கான விளக்கு கிட்டு போராடுறோம். தமிழ்நாட்டில் தான் நீட்டுக்கு எதிராக ரகசியம் இருக்குன்னு சொல்கிறோம். தமிழ்நாட்டில் தான் நீட்டுக்கு எதிராக தீர்மானம் போடப்படுது. தமிழ்நாட்டில் தான் நீட்டுக்கு எதிராக கடிதங்கள் வாங்கப்படுது. தமிழ்நாட்டில் தான் நீட்டுக்கு எதிராக ஒரு அமைப்பே உருவாயிருக்கு. தமிழ்நாட்டில் தான் நீட்டை எதிர்த்து நீட்டால் படுகொலை செய்யப்பட்ட, நீட்டால் தற்கொலை செய்து கொண்ட அனிதாவுடைய படத்தை போட்டு ஓட்டு கேட்டது இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான். ஆனால் அந்த தமிழ்நாட்டில் தான் அதிக நெருக்கடிகள் இருக்கு. பேப்பரை சுருட்டி வச்சு பிட்டடிச்சான் ஒரு காலத்தில், A4 சீட்டில் அடித்தான். அப்புறம் வந்து மைக்ரோ ஜெராக்ஸ்னு ஒன்று வந்துச்சு. அதில் வந்து பெரிய A4 சீட்டை சுருக்கி கொண்டு போவாங்க. அதை சுருட்டி அது இதுக்குள்ளே வைப்பாங்க. அப்புறம் காலருக்குள்ளே உள்ள ஓட்டையில் வைப்பாங்க. எப்படி தெரியும்னு கேட்காதீங்க, எல்லாத்தையும் கடந்து தான் நாங்களும் வந்திருக்கோம். அப்போ இதுக்குள்ளே வைப்பாங்க. அப்போ பேண்ட்டு பாக்கெட்டில் வைப்பாங்க, பெல்ட்டுக்குள்ளே வைப்பாங்க. அது அந்த காலகட்டத்தில் நடந்தது தான். ஆனால் இப்போ வந்து நவீன காலம், எலக்ட்ரானிக் டிவைஸ், குட்டி குட்டி டிவைஸ்லாம் வந்துருச்சு. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி அதை வச்சிடுறாங்க அப்படின்றாங்க. எந்த எலக்ட்ரானிக் டிவைஸ் வந்தாலும் அது இன்னொரு எலக்ட்ரானிக் டிவைஸால் டிடெக்ட் பண்ணக்கூடியது தான். இப்போ வானூர்தி நிலையத்தில் நம்ம உள்ளே போகிறோன்னா நம்மளை உள்ளே வந்து தாயத்துக்கு போடுறது, தாயத்தில் ஆரம்பித்து எல்லாத்தையும் மொத்தமாக ஸ்கேன் பண்ணி எலும்பு கூட காட்டிடுது. கிட்னி டேமேஜாக இருக்கா இல்லையா, லிவர் நல்லா இருக்கா அப்படிங்கிற வரைக்கும் அந்த ஸ்கேனில் நம்ம கண்டுபிடிச்சலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து டிவைஸ் வந்துருச்சு. அதை நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு மனிதனை மொத்தமாக ஆராய்ச்சி பண்ணுற அளவுக்கு, மொத்தமாக ஸ்கேன் பண்ணுற அளவுக்கான எந்திரங்கள் இருக்குது. அப்போ ஒரு தேர்வு எழுதக்கூடிய மாணவி அவங்க விட்டு வச்சிருக்கானா இல்லையான்னு சொல்லி அது எலக்ட்ரிக் டிவைஸாக இருந்தால் இன்னொரு எலக்ட்ரிக் டிவைஸை வச்சு, டிடெக்டரை வச்சு எளிதாக கண்டுபிடிக்க முடியும். மாணவர்களையோ மாணவியவோ சோதனை அவங்க உடம்பையே தொடாமல் நீங்கள் பரிசோதனை பண்ண முடியும். வளையல்ல விட்ட கடத்திடலாம், மூக்குத்தியில் கடத்திடலாம், தோடில் கடத்திடலாம், தொங்கட்டானில் கடத்திடலாம், பொட்டில் கடத்திடலாம், ரிப்பனில் கடத்திடலாம், ஹேர்பின்ல கடத்திடலாம் அப்படின்னு யாரா உங்ககிட்ட சொன்னது? நீட் அப்படிங்கிற தேர்வு எவ்வளவு கொடுமையானதோ, ஒரு +2 படிக்கிற ஒரு +2 படித்த ஒரு மாணவன், அவன் ஏற்கனவே வந்து இயற்பியல் படிச்சுக்கிறான், உயிரியல் படிச்சுக்கிறான், வேதியியல் படிச்சுக்கிறான். அந்த அடிப்படையில் அவன் வந்து அதில் வர்ற கேள்வியிலிருந்து நுழைவுத் தேர்வு எழுதினான். நுழைவுத் தேர்வில் அவன் தேர்ந்தெடுக்கப்பட்டால் மருத்துவர் ஆனான். அப்படித்தான் இந்தியா முழுமைக்கும் மருத்துவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு இந்த நீட் தேர்வில் தேர்வான மருத்துவர்கள் திறமையானவர்களா, இல்லை ஏற்கனவே +2 முடித்த இருந்து நுழைவுத் தேர்வின் மூலமாக தேர்ச்சி பெற்ற மருத்துவர்கள் தகுதியானவர்களா, திறமையானவர்களா அப்படின்னு ஒரு போட்டி வச்சா திறமையான மருத்துவர்களை நுழைவுத் தேர்வு உருவாக்கலன்னு சொல்லி தான் இவன் நீட் தேர்வை கொண்டு வந்தான். இப்போ நீட்டில் வந்த எல்லா மாணவர்களும் ஏற்கனவே இருந்த மருத்துவர்களை விட திறமையானவர்களா இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி நம்ம எழுப்போம். இந்தியா முழுமைக்கு கூடிய மருத்துவர்கள் இன்னைக்கு உலகம் முழுமைக்கும் பல சாதனைகளை புரிஞ்சிருக்காங்க. உலகம் முழுமைக்கூடிய நிறுவனங்களில், மிகப்பெரிய ஆராய்ச்சி நிறுவனங்களில் இந்தியாவை சார்ந்த, குறிப்பாக தமிழ்நாட்டை சார்ந்த மருத்துவர்கள் தான் திறமையான மருத்துவர்களாக இருக்காங்க. அப்போ ஏற்கனவே ஒரு திறமையான மருத்துவரை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தது நுழைவுத் தேர்வு மூலமாக. ஆனால் இன்னொரு இந்தியா முழுமைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற மாதிரி ஒரே தேர்வை கொண்டு வந்து ஒட்டுமொத்தமான யார் மருத்துவர் ஆகணும் யார் மருத்துவர் ஆகக்கூடாது, இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டிங்.
தனியார், இன்னைக்கு தமிழ்நாடு அரசே சொல்லுது, 1.5 லட்சம் மாணவர்களில் 15,000 பேர் அரசு பள்ளியில் படிச்சிருக்கான். எத்தனை பெர்சன்டேஜ்? 10% தான். இது பெருமை கிடையாது. வெறும் 10% மாணவன் தான் அரசு பள்ளியிலேருந்து படிச்சுட்டு போய் நீட் தேர்வு எழுதுறான். மீதி 90 விழுக்காடு 1,35,000 பேர் தனியார் பள்ளிக்கூடங்களை படிச்சுட்டு அவன் தேர்வு எழுத போகிறான். தனியார் பள்ளிக்கூடங்களில் படித்தவன் தேர்வு எழுத போகிறான்னா அரசு நடத்துகிற கோச்சிங் சென்டரில் படித்து படிப்பான் அவன். அவன் இல்லை வீட்டில் உட்காந்து படிப்பானா? அவன் பிரைவேட் கோச்சிங் சென்டரில் படிப்பான். இதுக்குன்னு எத்தனையோ நிறுவனங்களுக்கு பைஜூஸ் மாதிரி ஆயிரக்கணக்கான நிறுவனங்கள் போட்டி போடுதான். கேரளாவில் இது மிகப்பெரிய மார்க்கெட்டாக மாறிடுச்சு. டெல்லி இதோடைய ஹப்பாக மாறிடுச்சு. இங்கிருந்து போய் டெல்லியில் போய் தங்கியிருந்து 6 மாதம் ஒரு வருஷம் நீட் கோச்சிங் படிக்கிறான். ஒரு மாதத்துக்கு குறைந்தபட்சம் 3 லட்சம் ஒரு மாதத்துக்கு. ஒரு வருஷம் படிக்கிறான்னா 30 லட்ச ரூபா நீட்டு கோச்சிங்க்கு மட்டும். அப்போ அவன் தங்குறது, அதுக்கப்புறம் உணவுலாம் சேர்த்து ஒரு 50 லட்ச ரூபா நீட்டு கோச்சிங்க்கு அவனுக்கு செலவாயிருது. அப்படி மாணவர்களை வந்து வதைத்து பணத்தை பறித்து அவன் வந்து இந்த டாக்டராக போகிறான்னா அவன் எப்படி வந்து மக்களுக்கு சேவை செய்ய முடியும்? அவன் 50 லட்சம் நீட்டுக்கே படிக்கிறான், திருப்பி 1 கோடி கொடுத்து ஃபீஸ் கட்டி படிக்கிறான். 1.5 கோடி ரூபாய் கட்டி ஒருத்தன் மருத்துவர் ஆகிறானா அந்த 1.5 கோடியை அவன் எடுப்பானா மாட்டானா? அப்புறம் எப்படி மருத்துவம் சேவையாக இருக்கும்? மருத்துவம் என்பது மக்களுக்கான சேவையாக இருக்கணும்னா இந்த நீட் போன்ற தேர்வுகள் ஒழிக்கப்படணும். நீட் தேர்வு எவ்வளவு கொடுமையானதோ, ஏழை எளிய மக்கள், சாதாரண மனிதர்கள், இப்போ அனிதா போன்ற ஒரு எளிய குடும்ப பெண்ணிலிருந்து அம்மா இறந்து போயிட்டாங்க, அம்மாவை சரியான நேரத்தில் மருத்துவமனை கொண்டு போயிருந்தா காப்பாற்றிக்கலாம், அம்மா போல இன்னொருத்தங்க ஆயிடக்கூடாது, அப்போ மருத்துவம் என் மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு கனவோடு படித்த ஒரு பிள்ளைக்கு மருத்துவராக முடியாமல் எப்படி தற்கொலை பண்ணிட்டாலோ, அனிதா போல பல அனிதாக்கள் இங்கே நீட் தேர்வு எழுத முடியாமல் போயிடுறாங்க, நீட் தேர்வுக்கு படிக்க முடியாமல் போயிடுறாங்க. நீட் தேர்வு ஒரு கொடுமையானதுன்னா அந்த தேர்வை எழுதுவது அதை விட கொடுமையாக தமிழ்நாட்டில் மாறி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நீட்டை வைத்து வேற எந்த மாநிலத்திலையும் இவ்வளவு பெரிய அரசியல் கட்டமைக்கப்படலை. தமிழ்நாட்டில் தான் நீட்டுக்கு எதிரான ஒரு அரசியல் கட்டமைக்கப்பட்டுச்சு. உண்மையிலே அது பாராட்டுக்குரியது. ஏன்னா நீட்டுக்கு எதிரான ஒரு அரசியல் பேசப்படணும். அப்ப நீட்டுக்கு எதிரான ஒரு அரசியல் பேசப்படுகிற தமிழ்நாட்டில், நீட்டுக்கு எதிரான அதிக மரணங்கள் நிகழ்ந்திருக்கிற தமிழ்நாட்டில், நீட்டுக்கு எதிரான போராட்டங்கள் நிகழ்ந்திருக்கிற தமிழ்நாட்டில், சொல்ல போனால் நீட்டை எதிர்த்து அதிகாரத்துக்கு வந்த ஆட்சி இருப்பது தமிழ்நாட்டில். அந்த தமிழ்நாட்டில் தான் நீட் தேர்வு கடுமையானதாக மாறி இருக்கிறது. மற்ற மாநிலங்களில் இவ்வளவு இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இன்னைக்கும் திமுக கடந்த 5 வருஷத்துல 5 முறை நீட் தேர்வு நடந்துக்கிறது. இப்போதும் சொல்கிறது, நீட்டை நீக்கக்கூடிய ரகசியம் எங்ககிட்ட தான் இருக்கு. நாங்கள் 26ல் வெற்றி பெற்றா நீட்டை நீக்கிடுவோம், 29ல் காங்கிரஸ் கட்சி மேலே ஆட்சிக்கு வந்துட்டா நீட்டை நீக்கிடுவோம். இன்னும் எங்களை நீ பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்கல.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.